ஒரு விஜய் ரசிகர் போல் அவர் பேசிய ஒரு வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாக இருந்தது. அவர் என்னமோ சீரியஸாக தான் பேசுகிறாரு, ஆனால் அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் காமெடியாக தான் இருக்குது. அதாவது விஜய் அண்ணாவுடைய இந்த ஜனநாயகன் திரைப்படத்தை பார்க்குறதுக்காக ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறாங்களாம். ஏன்னா விஜய் அண்ணாவோட கடைசி படம் ஒரு ஃபேர்வெல் மொமெண்ட்டாக இருக்கும், எல்லா ரசிகர்களுமே கட்டாயமாக அதை பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க அப்படி இப்படின்னு பேசினார்.
விஜயவே உருகி உருகி ரசிக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இதுதான் கடைசி படம்னு சொன்னா அந்த படத்துக்கு அவங்க எப்படி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த படத்தை எப்படி கொண்டாடணும்னு நினைப்பாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு சினிமா ஃபேர்வெலுங்க.
ஆனால் நமக்கு தெரிஞ்சு விஜய் அண்ணாவுடைய சமீபத்திய படங்கள்லேயே இந்த படத்துக்கு தான் ஹைப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் போல். சரி, அது கூட பரவாயில்ல, ரசிகர்கள் வந்து எப்படின்னாலும் பார்ப்பாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, ஜனநாயகன் படத்துக்கு கூட போட்டியாக அந்த படத்தை தப்பாக பேசுகிறவங்கள வந்து அடிக்கிறதுக்கு ரசிகர்கள் எப்படி வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க அப்படிங்கிறாரு. அதாவது சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி படமும் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதனால் அவர் வந்து அப்படி சொல்கிறாரு.
அந்த இடத்துல வந்து நாங்க கம்பீட் பண்ணுவோம், இந்த படத்தை எப்படி டிஃபேம் பண்ண முடியுமோ பண்ணுவோம்னு சொன்னா அப்ப அதுக்கு என்ன அடி கொடுக்கணும்ன்றது ரசிகர்களுக்கு தெரியும், என்ன அடி கொடுக்கணும்ன்றது ரசிகர்களுக்கு தெரியும்.
அதாவது பராசக்தி படத்தை ஓடிடியில் கூட பார்த்துருவாங்களாம், ஆனால் ஜனநாயகனை தேட்டரில் தான் பார்ப்பாங்களாம்.
இப்ப நார்மலா ஒரு விஜய் ரசிகரா இல்லாத ஒருத்தரே சொல்றாங்க, பராசக்தி ஓடிடில பாத்துப்போம், பராசக்தி ஓடிடில பாத்துப்போம்,
எது என்னது?
பராசக்தி ஓடிடில பாத்துப்போம், ஜனநாயகன் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் யோசிப்பான மாட்டாங்க.
இது எல்லாத்துக்கும் மேலே ஹைலைட்டாக இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது சிவகார்த்திகேயன் வந்து அப்கமிங் ஹீரோவாக தான் இருந்தாராம் அமரனுக்கு முன்னாடி வரையும். முந்நூறு கோடிக்கு அவரை கொண்டு போய் உட்கார வச்சது எது அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதுக்கு அந்த ஆங்கர் வந்து அமரன் அப்படின்னு பதில் சொன்னார். அதுக்கு அவர் திருப்பி அமரன் ஓகே, எந்த விஷயம் அவரை வந்து அந்த முந்நூறு கோடிக்கு தூக்கிட்டு போச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆங்கர் வந்து மறுபடியும் இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, சோனி இவங்க பிராண்டு அப்படின்னு அந்த பதில் சொன்னார். அதுக்கும் அவர் ஒத்துக்கல, சிரிச்சிட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறாரு.
சிவகார்த்திகேயன் வந்து ஒரு அப்கமிங் ஹீரோவா தாங்க இருந்தாரு அமரனுக்கு முன்னாடி வரைக்கும். அவரை ஒரே ஷாட்ல முன்னூறு கோடி தள்ளிட்டு போய் விட்டது எது?
அமரன்.
அமரன் அப்படி முன்னூறு கோடி போனது காரணம் எது?
ஆர்கேஎஃப்ஐ அந்த அதுக்கப்புறம் சோனி பிக்சர்ஸ் அந்த பிராண்டு.
கிடையாது.
துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு விஜய் நான் சொன்னது தான் அமரனை வந்து முந்நூறு கோடிக்கு தூக்கிட்டு போச்சான். கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா அப்படின்னு கேட்கணும் போல இருக்குது, அந்த அளவுக்கு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
துப்பாக்கியை புடிங்க சிவான்னு தளபதி எடுத்து கையில துப்பாக்கி கொடுத்த அந்த ஒரு சீன்
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அதாவது கோட் வந்து தான், அதுக்கப்புறம் தொடர்ந்து உடனே அமரன் வந்து தான், அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் தான் அமரன் படத்தை வந்து இந்த அளவுக்கு வெற்றி படமாக மாற்றிருக்கான். இவங்கெல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறாங்களா இல்லை காமெடிக்கு டைம் பாஸுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களான்னே புரியலை.
போட்டு அடுத்ததே அமரன், அந்த ட்ரிகரிங் பாயிண்ட் தூக்கி கொடுத்துட்டு போனாருங்க. இந்த இந்த பெரும்பான்மை, இந்த பெரிய மனசு யாருக்குங்க வரும்?
அண்ணன் இவங்கள மாதிரி ஆளை வச்சுட்டு தான் அரசியல் பண்ண வராரு. அரசியலில் இன்னும் என்னென்ன காமெடிகள் என்னென்ன கூத்துக்கள் அரங்கேற போகுதோ பொறுத்திருந்து பார்ப்போம்.